மிருகசேஷ நட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் டிசம்பர் மிதினம் எந்த ராசியில் பிறந்தாலும் நவம்பர் மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்குற போது இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல உங்களுடைய இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும் ரொம்ப நாளாக நீங்கள் ஏதோ ஒரு செய்தி எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அந்த செய்திகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும் அது மட்டுமல்ல நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதம் தொடர்பு நல்லா இருக்கும் குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எஃபர்ட் எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாகும் ஸோ அது இல்லாமல் நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும் நிறைய லேர்ன் பண்ணுவீங்க ப்ளஸ் ஏர்ன் பண்ணுவீங்க யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க சுய தொழில் பண்ணுறீங்க வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க குறிப்பாக பிளாட்ஃபாராக பிஸ்னஸ் பண்ணுறீங்க இதை அத்தனை பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய பிஸ்னஸில் பெனிஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது குறிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃப்ஐயர்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு ஆல்ரெடி அஃப்ஐயரில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது அது மட்டும் இல்லை இந்த மாதம் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல நீங்கள் எஃபர்ட் எடுங்க வேலையில் நீங்கள் என்ன எஃபர்ட் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அதை பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கான ரெக்கக்னிஸ் உங்களுடைய கரியரில் இருக்குது அதுவும் இல்லாமல் இந்த மாதத்தில் வரைக்கும் டிலே ஆனவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையாவே உண்டு அது மட்டும் இல்லை எது இந்த மாதம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும் நான் பெறுகிறவனில் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறேன் ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்பட்றேன் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா உண்டு ஸோ அந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் சிவன் இருக்காரோ சிவ வழிபாட அதிகப்படுத்துங்க நன்மை ஏற்படும்